Chettinad Cement, sixty-three years of excellence. Your perfect concrete choice.
நலத்திட்ட விழாவிற்கு சென்ற அமைச்சர் வரவேற்பு அளித்த பெண்களுடன் நடனமாடி மகிழ்ந்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி, பெண்ணாடம் ஆகிய பகுதிகளில் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசனுக்கு பட்டூரில் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வரவேற்பின் ஒரு பகுதியாக அமைச்சரை சுற்றி பெண்கள் கோலாட்டம் ஆடினர். அவர்களுடன் இணைந்து அமைச்சரும் கோலாட்டமாடி உற்சாகப்படுத்தினார்.
புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆளுநர் மாளிகையின் அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல் முகவரிக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் ஆளுநர் மாளிகை முழுவதும் சோதனை மேற்கொண்டனர். மேலும் ஆளுநர் மாளிகையை சுற்றியுள்ள சாலைகள், இணைப்பு சாலைகள் அனைத்தும் தடுப்புகள் அமைத்து போலீசார் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். கடந்த சில நாட்களாக புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Chettinad Cement, sixty-three years of excellence. Your perfect concrete choice.